ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லாஸ்ட் வீக் சண்டே அம்மா வீட்டில் இருக்கிறப்ப எடுத்தது. என்னோட பையனும் சரி அக்கா பொடுசுகளும் சரி காலையில் எந்திரிச்சு வந்ததுமே இந்த ஆட்டுக்குட்டி கிட்ட மண்ணில் இல்லை டிராக்டரியில் தான் இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னா வரவே மாட்டாங்க. அது என்னோட பையனுக்கு சுத்தமாக வீட்டுக்குள்ளே ஆகவே ஆகாது. இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியும் பார்த்ததுலேருந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் வரதில்லை, வெளியில் இது கூடயே தான் இருப்பான். இல்லை டிராக்டர் மேலே ஏறி உட்காந்துவான். பாப்பாங்க ரெண்டு பேராவது போய் மண்ணில் விளையாடுவாங்க. ஏன்னா இந்த வாண்டு மட்டும் சொல்கிற பேச்சே கேட்காது. இந்த கெடாயும் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் மற்றவங்க யாராவது போனாங்கன்னா இடிக்கிறதுக்கு போகும். ஏன்னா தம்பிக்கிட்ட மட்டும் போய் ஜாலியாக விளையாண்டுருக்கோம். அவன் பாருங்கள் புல்லெல்லாம் எப்படி ஊட்டி விட்டுட்டு இருக்கான்னு பாருங்கள். ரொம்பவே அழகாக வந்து பண்ணிகிட்டு இருந்தான். இவனுக்கு இந்த மாதிரி பிளேஸ் தான் ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ் அந்த மாதிரி இது பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். ஆடு வந்து இடித்தாலும் சரி நான் நவர மாட்டேன் இதுக்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிக்கிட்டேயே தான் இருக்கான். காலையில் எந்திரிச்சா நைட்டு தூங்க போகிற வரைக்கும் அதுக்கிட்டேயே தான் இருப்பான், நவரவே மாட்டான். அந்த அன்னைக்கு நாங்கள் எல்லாருமே இல்லை அக்காங்க எல்லாம் நான் எல்லாருமே ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறனால காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை முடித்து சாப்பிட்டு அம்மா வந்து காயெல்லாம் பறிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து வீட்டுக்கு அளவாக போட்டிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தக்காளி தான் பறிச்சுட்டு இருந்தோம். தக்காளி பறித்து முடிச்சதுக்கப்புறமா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவரை, இதில் கொடி அவரை செடி அவரைன்னு சொல்லி ரெண்டு இருந்துச்சு. அதை பறிக்கலான்னு போனால் ஃபுல்லாக தூதுவளை படர்ந்து கிடக்குது. நம்ம தேடுறப்ப இந்த தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காது. அதுவாக முளைச்சி வந்து பெரிய ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரைப்பந்தல் ஃபுல்லாக வந்து படர்ந்துருக்கு. அவரைக்காய் பறிக்கிறக்கே வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து பறிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொடி அவரை எல்லாமே நிறைய இருந்துச்சு. சரி அதையுமே பறிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் ஊருக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னா அம்மா வீட்டிலேருந்து தக்காளி அவரை முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லி எல்லாம் என்னென்ன காய்கறி இருக்கோ அது எல்லாமே அம்மா வந்து கொடுத்து விட்டுருவாங்க. சைடில் பார்த்தா திராட்சையுமே காய்ச்சிருந்துச்சு. ஏன்னா அது எப்போ பழுக்குன்னு தெரியல, அடுத்த டைம் ஊருக்கு வரக்குள்ளே பழுத்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே சூப்பராக காயெல்லாம் பறிச்சாச்சு. அந்த அவரை பூவெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. முருங்கையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் பிடிச்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதெல்லாமே பறிச்சுட்டு இருந்தோம். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து ஃபஸ்ட் அக்கா வந்து குட்டீஸ் எல்லாத்தையுமே 5 பேர்த்தையும் பார்த்துக்கிட்டாங்க. நானும் சின்ன அக்கா அம்மா 3 பேர் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பெரிய அக்காவுக்கு இந்த மாதிரி வேலைகள் செட் ஆகாது அப்படிங்கிறனால அவள் வந்து வரலேன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கொஞ்சம் போட்டிருந்தோம். அதுவுமே அப்பா வந்து இந்த மாதிரி பற்றை போட்டு வச்சுருந்தாங்க. அதையுமே வந்து அம்மா வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆளு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கிள்ளிக்கோங்க, நெக்ஸ்ட்டு 10 நாள் திரும்பி வரதோ எதுக்கு நிறைய தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் எடுத்துட்டேன். ட்ரெயினில் தான் போகிறோம், ஏன்னா தூக்கிட்டு போகிறதுக்கும் கஷ்டம், இருந்தாலும் நான் தூக்கிட்டு போவேன், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் எடுக்காமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு வேணுங்கிற அளவுக்கு வெங்காயம் தக்காளி அவரைக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துட்டேன். ஊருக்கு போயிருந்தோம் அப்படின்னா மாமா அங்கே தோட்டத்துலேருந்து முருங்கைக்காய் வந்து கொண்டு வந்திருப்போம். முருங்கைக்கீரை எல்லாமே நாங்கள் போக முடியல அப்படிங்கிறனால இங்கிருந்து தான் எல்லாமே கொண்டு வந்திருந்தோம். இந்த கேப்பில் எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணாங்க, தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாயிருச்சு. அதாவது மேலே வரவும் கீழே இறங்கவும் வந்து ரொம்ப சுட்டித்தனம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து பண்ணிகிட்டு இருந்தான். ஏன்னா பாப்பாங்க 2 பேர் தண்ணியிலேருந்து எந்திரிக்கவே இல்லை, தண்ணிக்குள்ளேயே தான் இருந்தாங்க.
ஒரு காலத்தில் நாங்கள் 3 பேரும் இந்த தண்ணி தொட்டிக்குள்ளே விளையாண்ட காலங்கள் போய் இப்போ எங்கள் வீட்டு குட்டீஸ் 5 பேரும் இந்த தண்ணி தொட்டிக்குள்ளே விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே நானும் அக்காலாம் உட்காந்து வெங்காயம் வந்து கிள்றக்க ஆரம்பிச்சிட்டோம். கிள்ளி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளிட்டு இருந்தோம். இது கிள்ளிட்டு இருக்க கேப் கிள்ளி முடிச்சுட்டு அப்படியே எல்லாம் ரெடி ஆகிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு அந்த அன்னைக்கு பௌர்ணமி பூஜை அப்படிங்கிறனால குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பெங்களூர் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா தான் வந்து கூட்டிகிட்டு போக வந்திருந்தாங்க. அக்காவும் பெங்களூரில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்திருந்தா. அவளை அப்படியே விட்டுட்டு வந்து நாங்கள் வந்து கிளம்பலான்னு பார்த்தா அதுக்குள்ளே என்னோட மேடம் கூட்டிகிட்டு போய் ஐஸ் வேணும்னு சொல்லிட்டு இந்த பேக்கெட் ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டா. அப்படியே நாங்களும் வந்து கார் ஏறி கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நைட்டு எங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் வந்து ட்ரெயின். அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த அன்னைக்கு சந்திர கிரகணம் அப்படிங்கிறனால கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. கோயில் நட 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. சரி அந்த கூட்டத்துலேயும் நம்ம போயிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் நல்லா திருப்தியாக சாமியை பார்த்து சாமி கும்பிட்டுருந்தோம். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு. எப்போ ஊருக்கு வந்தாலுமே இந்த குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் கண்டிப்பாக போயிடுவோம். ஏதாவது ஒரு சில நாள் தான் போகாமல் இருப்போம். மற்றபடி எல்லா லீவுக்கு ஊருக்கு வந்தாலுமே குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவோம். எங்கள் கோயில் காங்கேயம் வீரணம்பாளையத்தில் தான் இருக்குது, ஆகியம்மன் கோயில். அங்கே போய் நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு இந்த கோயில் வேலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன் கோயில் அந்த கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு. வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்குது. அதையுமே அப்படியே பார்த்துட்டு பாப்பா வந்து அங்கே போனதுமே கோயிலை பார்க்கணுன்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து முன்னாடி வந்து காமிச்சிட்டு இருந்தோம் பாப்பா கிட்ட. அன்னதானமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க அந்த டைம்லேயே. சரி ஓகே அன்னதானம் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். சூப்பராக வந்து எப்போவுமே சாப்பாடு குழம்புன்னு இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, உப்புமா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இது கூடவே தேங்காய் சட்னி எல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக அந்த அன்னைக்கு டின்னர் வந்து இங்கேயே கோயிலேயே முடிச்சிட்டோம். கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டாலும் கோயில் சாப்பாடு சாப்பிட்றப்ப அதில் இருக்கிற சந்தோஷமே தனி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா வந்து இங்கே குதிரை இருக்கல நான் அதை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அப்படியே குதிரையெல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம். எப்படி இன்னொரு வருஷம் ஆகும், ஏன்னா அதுக்குள்ளே வந்து எத்தனை டைம் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போவோம் தெரியல, ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிருமானும் தெரியல. அப்படியே பார்த்துட்டு தம்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர குஷியாக விளையாண்டுட்டு இருந்தார். அவரையுமே விளையாட வச்சுட்டு ரெண்டு பேரும் ஓடி பிடிச்செல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் கொஞ்ச நேரம் விளையாடுங்க, நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு நானும் மாமா இன்னொரு அத்தை வந்திருந்தாங்க, எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக மழை வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா லைட்டாக தூறலோடு நின்றுச்சு, அதுக்கப்புறம் மழையே பெருசாக வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம ஒன்று கிளம்பலாம், இதுக்கு மேலே இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்து கோயிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புறப்ப லைட்டாக மழை வந்து தூறக்க ஆரம்பிச்சிருச்சு. கூட்டங்கள் வரவங்க எல்லாருமே கோயிலை வந்து பார்க்காம கிளம்புறதே இல்லை. கோயில் எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் வெளியில் நின்னாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க.
கூட்டம் வந்து வரவும் போகும். அந்த அன்னைக்கு இருந்துச்சு பாருங்கள், மலைச்சாரல் நல்லா தூரிட்டு இருந்துச்சு. மாமா வந்து கிளாஸ் எல்லாம் கழுவிட்டு கார் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்ப கிளம்ப வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வெடி வைப்பாங்க, அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையுமே பார்த்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. எப்போவுமே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியாவது போவோம். பட் இந்த டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. குட்டீஸ்க்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கோயிலிருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் அப்படியே சிவன் மலையும் பார்த்துட்டு கீழே நின்று சாமியை கும்பிட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கோயிலுக்கெல்லாம் போகல, போகிற வழியில் ரோட்டில் நின்று சிவன்மலை முருகனே எங்களை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரிட்டன் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை பெங்களூர் ட்ராவல் பண்ணி வந்த டயர்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் ரிட்டன் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மொக்கு எல்லாமே நல்லா பெருசு பெருசாக வந்துருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எப்போ பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம கொண்டு வந்து வச்சு வளர்த்துறோம், அந்த செடியிலேருந்து வர பூவெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மனசுக்கு வந்து ரொம்பவே திருப்தியாக இருக்கும். தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா கூட நின்று பார்த்துட்டு இருந்தான். சரி வாடா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவன் வரமாட்டேன்ட்டான். ஒரு செவந்தி பூச்செடி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இன்னொரு ரோஸ் செடி வந்து சூப்பராக தழைஞ்சிருக்கு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ரோஸ் தான். மணி பிளான்ட்லாம் சூப்பராக தழைஞ்சு வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரம். இங்கேயே வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கே வந்து வெயிட் பண்ணுவேன். இந்த மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே அதை பிடுங்கி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நானே வந்து பிடுங்கிட்டேன். டப்பா வேறு நவுந்துட்டு இருந்துச்சு. ஃபோனை ஒரு கையில் வச்சுட்டு அந்த ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா கால் வச்சு தான் பிடுங்கிட்டு இருந்தேன். கஷ்டப்பட்டு எப்படியோ அதையுமே வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கி வச்சாச்சு. தம்பி வந்து விட்டால் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லி மண்ணில் வந்து விளையாட
விட்டால் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து மண்ணில் விளையாண்டுருந்தான். அவனை ஃபோர்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனா நான் வந்து கண்டிப்பாக சாமி ரூம் வந்து பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவேன். பூ வந்து இந்த டைம் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட் மினிட்ஸ்ன்னு சொல்லி இப்போ வந்திருக்கு பார்த்திங்கன்னா, அதில் ஆர்டர் பண்ணால் ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே எப்படியோ வந்து பூ வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, என்ன பொருள் ஆர்டர் பண்ணாலுமே. அதான் வாங்கிட்டு நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். குட்டீஸ் ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு விளையாண்டுருந்தாங்க. அதிசயமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. சரி ஓகே எதுவும் நமக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேன். தம்பி பாப்பா ரெண்டு பேர்த்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சது ரெண்டு பேருமே எந்திரிக்கவே இல்லை. 6:30க்கு மேலே தான் எந்திரிச்சாங்க. பாப்பாவுக்கு வந்து அந்த ஒரு நாள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து 1:30க்கு வந்தா. இப்போ ரீசெண்ட் டேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 12 ஓ கிளாக்கே பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்சிடும். 12:15 12:20ங்கிறப்ப வீட்டுக்கு வந்து வந்துடுவாள். அதனால வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சிருவேன் ரெண்டு பேர்த்தையுமே.
அந்த அன்னைக்கு 2 பேருமே நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு 7 o'clock மேலே தான் எந்திரிச்சாங்க. அவங்க எந்திரிச்சதுமே ஏதாவது ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்துச்சு. இந்த வீடியோவோட கண்டினியூஷனில் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுருந்தேன். ஃபாஸ்டிங் வந்து இருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அன்னைக்கு நான் வந்து இருந்துருவேன். எதுக்காக இருக்கிறேன்னு சொல்லி எல்லாருமே கேட்பாங்க. எனக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் முருகருக்கு வந்து ஏதாவது ஒன்று விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருக்குது. அப்படிங்கிறனால நான் வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி காதில் வாங்குறதில்ல. எனக்கு இருக்கணும்னு தோணுது என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விரதம் இருப்பேன். ரொம்ப முடியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த அன்னைக்கு ஏதாவது நான் வந்து சாப்பிட்ருவேன். அந்த அன்னைக்கு வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். அடுத்த வீக் வந்து கண்டினியூ பண்ணிடுவேன். 48 டேஸ் வந்து 48 வீக்ஸ் டியூஸ்டே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விரதம் இருந்துகிட்ருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் 35 வீக்ஸ் பக்கமாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நல்லபடியாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போ நான் வந்து ரீசெண்ட் டேஸில் இந்த சஷ்டி விரதமும் இருக்கணும்னு தோணிகிட்ருக்கு. பட் வீட்டில் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரில. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நல்லா ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி சவுண்டு இல்லாமல் நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே வருது அப்படிங்கிறனால ட்ரெஸ் பர்ச்சேசிங்க்கு போக வேண்டியது இருக்குது. சரி ஓகே நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆகிட்டு நைட் டின்னருக்குமே வந்து ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சாமியும் கும்பிட்டாச்சு. அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலுமே காய வச்சுட்டு டின்னருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக மாவு இருந்துச்சு அப்படிங்கிறனால வெங்காய சட்னி மட்டும் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு 2 நிமிஷத்து வேலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டால் வேலை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணிவிட்டு பால் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு இருந்தேன். அப்போ வரைக்குமே எங்கள் வீட்டு குட்டீஸ் 2 பேருமே வந்து எந்திரிச்சு வரவே இல்லை. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஊருக்கு போயிருந்தனால நல்லா தூங்கவே இல்லை. எல்லா பொடுசுகளாக இருந்தனால நல்லா ஜாலியாக விளையாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தூங்காமையே தான் இருந்தாங்க. சரி ஓகே இப்போ தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பெருசாக அவங்க டிஸ்டர்ப் பண்ணல, நல்லா தூங்கட்டும்னு விட்டுட்டேன். ஏன்னா குழந்தைங்க எந்த அளவுக்கு தூங்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து தொந்தரவு பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிறனால விட்டுட்டேன். அப்படியே அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா கிட்டே பேசிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஃபேமிலியாக 4 பேருமே கிளம்பிட்டோம். அவங்க வந்து அலன்சோலில் தான் ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தாங்க. ஆட்டோ புக் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ புக் பண்ணி தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கார் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம். கார் எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், நிறுத்துறதுக்கு ஒரு அரை மணி நேரம், அங்கே போய் எங்கே நிறுத்துறதுன்னு தெரியாது. சரி ஓகே கம்மன் ஆட்டோலேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் 2 பேர்த்தையும் எழுந்திரிச்சு ட்ரெஸ் மாற்றி தலையெல்லாம் சீவி வச்சு கூட்டிகிட்டு போயாச்சு. அவங்க 2 பேரும் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் கொஞ்சிப்பாங்க, அப்பப்போ பயங்கரமாக அடிச்சுப்பாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் எப்படின்னு சொல்லுங்கள். அப்படியே பக்கத்துலேயே தான் இருக்குது அப்படிங்கிறனால நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆட்டோலேயே போயிட்டோம்.
ஏன்னா போய்ட்டு அவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருவாங்க. அவங்களுக்கு பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பல்காக ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போய் எடுத்திருந்தோம். Buy 3 get 3 offer இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 செட்டு 10 பீஸ் ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா 50% ஆஃபரும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட போய் பார்த்துட்டு குட்டீஸுக்குமே பார்த்தாங்க. வந்து இப்போ புதுசாக குட்டீஸுக்குமே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா தம்பியோட சைஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸோட ரேட்டு 1500 1700 போட்டிருந்தாங்க. ரொம்பவே ஓவராக இருந்துச்சு. சரி ஓகே உங்களுக்கு மட்டும் எடுத்துக்கலாம், குட்டீஸ்க்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டார்க் கலர்ஸ் எடுக்கக்கூடாது, லைட் கலர்ஸ்லேயே தான் எடுக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த ரிப்பீட்டடாக இதே கலர்ஸ் தான், அந்த ஒயிட் ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சாண்டில் மாதிரி அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சைடில் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பா தம்பி ஆளுக்கு ஒரு பக்கம் அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக பில் போடுறதுக்கு வந்துட்டாங்க. எப்படியோ எடுத்து முடிச்சிட்டிங்களா, போதுமாடா சாமி கிளம்பலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த ரெண்டு குட்டீஸுமே பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும் பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி சுற்றிட்டு இருக்கான். இவனுக்கு ஏதோ நான் வந்து சாப்பாடே போடாமல் ரொம்ப கொடுமை பண்ண மாதிரி. அங்கே ஒருத்தி டேபிளை தூக்கிட்டு திரியிறா. கர்ச்சீஃபை கொண்டு போய் எங்கே ஒளிச்சு வைக்கிறாரு மட்டும் பாருங்கள். அவங்க அப்பா கிட்டேருந்து கர்ச்சீஃப் பிடுங்கிட்டு வந்து இதுக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணுறாருன்னு அவருக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரில. ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே வந்து அவருக்கு கோவம் வந்துடும். எப்படி வந்து இது பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்கள். அப்படி அங்கேருந்து வந்து நாங்கள் ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து அப்படியே கிளம்பிட்டோம். அங்கே வர வழியில் அவங்க கடை விட்டு வெளியில் வந்தோமே பார்த்திங்கன்னா ரெண்டு நாய் வந்துருந்துச்சு. இது என்ன நாயினால எனக்கு பேர் தெரியாது. ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு, பார்க்கறக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேர் ஜாலியாக ரெண்டு நாயை பிடிச்சி வாக்கிங் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. என்னமோ பண்ணுங்க பண்ணாங்க, எங்களுக்கு கொஞ்சம் இடம் விடுங்க, நாங்கள் அப்படியே ஓடிடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்து கிளம்பி வந்துட்டோம். அதில் வேறு பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வரப்போ இந்த ஹவுஸ் ஆஃப் பிரியாணின்னு சொல்லிட்டு புதுசாக நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த பிரியாணி கடை. சரி ஓகே டேஸ்ட் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஞ்சு வச்சுருக்கிற ஃபுட்டை அப்படியே தூக்கி வச்சுட்டு இந்த பிரியாணி கடைக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து பிரியாணி எல்லாம் சூப்பராக வாங்கி இப்போ தான் புதுசாக இங்கே வந்து தோசை கடை தான் இருந்துச்சு. அதுக்கு பதிலாக இப்போ வந்து பிரியாணி கடையாக மாற்றிட்டாங்க. வேறு ஒருத்தர் வந்து இது பண்ணி பிரியாணி கடை மாற்றிட்டாங்க. அப்படியே சூப்பராக அங்கே பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்குடி இப்போ ஆளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினாங்க. நாங்களும் பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சூப்பராக நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். ஏன்னா இந்த கடை வந்து நான் ஊரில் இருக்கிறப்ப தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து என் ஹஸ்பண்ட் மட்டும் ஒரு 2 டைம் வாங்கி சாப்பிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் வாங்கி சாப்பிட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு ரிட்டன் அப்படியே வீட்டுக்கு பக்கத்துலேயே அப்படிங்கிறனால அப்படியே பொடி நடையாக வீட்டுக்கு வந்து நடந்தே வந்துட்டோம். சூப்பராக இருந்தது. நைட் டின்னர் வந்து பிரியாணியில் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பிரியாணி சாப்பிட்டாச்சு. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting. Thank you so much.